அனைவருக்கும் வணக்கம். ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி என்பது ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து மற்றும் கோவில்களின் சிறப்புகளை வெளியிடும் ஒரு சேனல். பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவீந்திர ராவ். விகாரி வருஷம் சித்திரை மாதம் 14/4/2019 முதல் 14/5/2019 வரை உள்ள சித்திரை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். இந்த மாதத்திய கிரக மாறுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும், 13ஆம் தேதி புதன் மேஷ ராசிக்கும், 24ஆம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்கும், 28ஆம் தேதி சுக்கிரன் மேஷ ராசிக்கும், 29ஆம் தேதி புதன் ரிஷப ராசிக்கும் இடம்பெறுகிறார்கள். வாருங்கள், இந்த மாதத்திய பலாபலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். ராசியாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான பலனை தரக்கூடியதுங்க. ஏழாம் இடம்ன்றது நட்பு, கலத்திரம், பார்ட்னர்ஷிப்பு எல்லாமே இந்த ஏழாம் பாவம் தாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்றது அதிகமாகவே இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொஞ்சம் விரிவடையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா ஒரு பார்க்காத ஃப்ரெண்டு ஃபோனில் மட்டும் தான் பேசிட்டு இருப்பீங்க, பார்த்து பல வருஷமா இருக்கும். அந்த மாதிரி பழைய நட்புகளையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை என்று ஒரு சிலருக்கு ஏற்படுங்க. ஏழாம் இடம்ன்றது நட்பு வட்டம் சொல்லிச்சு. திருமணம் சம்பந்தப்பட்டதும் ஏழாம் பாவம் தான். லக்ன ராசியாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதும், ஏழுக்குண்டான அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வர்றதும், ஏழாம் இடத்துக்குண்டான அதிபதின்றது சுக்கிரன், அவர் தான் உங்களுக்கு அயன சயன போகஸ்தானாதிபதி. ஸோ இந்த அதுக்குண்டான சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்திற்கு வர்றதும், ஐந்தாம் இடத்திலேயே புதனோட இணையறதும். புதன் பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்துக்கும் எட்டாக்குண்டான அதிபதி. நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க, டக்குன்னு அந்த பேச்சுவார்த்தை, திருமண பேச்சுவார்த்தைன்றது முடிஞ்சு நிச்சயதார்த்தக்குன்னு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்றது இந்த மாசம் உங்களுக்கு இருக்குங்க. அதனால திருமண பேச்சுவார்த்தை சுமூகமா நடைபெறும், நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புன்றது அதிகமா இருக்குங்க. சரி, தொழில் உத்தியோகம்லாம் எப்படி இருக்குங்க? தொழில் பண்றவங்க பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தொழில் அபிவிருத்தி, வியாபார முன்னேற்றத்திற்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்றது உருவாகுங்க. பத்துக்குண்டான அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க ரொம்ப இனிஷியேட் எடுப்பீங்க. என்னோட பிசினஸ் இந்த வருஷம் எப்படியாச்சும் நம்ம வந்து வெற்றி பெறணும், ப்ராஃபிட் அதிகம் பார்க்கணும், நல்ல ஒரு டெவலப் பண்ணணும், நிறைய பேரை வேலைக்கு சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த மாதம் உங்க ஹார்ட் ஒர்க்கை பண்றீங்க. அதுக்குண்டான பலனை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக தாங்க தொழில் பண்றவங்களுக்கு இருக்கு. உத்தியோகம்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஹையர் அஃபிஷியல் கிட்ட கொஞ்சம் கவனமா பாருங்க. எந்த ஒரு வேலையில மிஸ்டேக் பண்ணாம 1க்கு 2 முறை நீங்க செய்யற ஒர்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க ஹையர் அஃபிஷியலை சப்மிட் பண்றது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அவங்களோட கோபத்துக்கு நீங்க ஆளாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அதே மாதிரி பண்ண வெளிநாட்டிலிருந்து நல்ல சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாசம் உங்களுக்கு தென்படுதுங்க. நீங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பும் வேலை விஷயமாகவும் சரி, தொழில் முன்னேற்றத்துக்காகவும் சரி, இல்ல அங்கேருந்து ஒரு பொருளை வாங்கி விற்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அங்கேருந்து சுப செய்திகளும் வருங்க. அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களும் ஹையர் அஃபிஷியல் கிட்ட கொஞ்சம் கவனமுடன் இருக்கவும். சரி, தந்தை வழி உறவினர்கள் மூலம் சிறு சிறு மன வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புன்றதும் உண்டுங்க. அதனால அந்த வகையில நீங்க கொஞ்சம் கவனமா தேங்க. உங்க பேச்சுல வந்து கொஞ்சம் நிதானம் தேவை. இதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வாக்கிஸ்தானத்துல வந்து சனி, கேது, குரு இந்த 3 கிரகங்களும் உங்க வாக்கிஸ்தானத்துல இருக்கிறதுனால சட்டுன்னு எடுத்தெறிஞ்சு யாரையும் பேசிடாதீங்க. அது உங்களுக்கு பாதகமாக கூட ஒரு சில நாள்ல சிலதுல முடியும். அதனால பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதனால சொல்றேன், உங்களுக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலமா சிறு சிறு மன வருத்தம் உண்டாகக்கூடிய வாய்ப்புன்றதும் உண்டு. தந்தையோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, அக்கறை எடுத்துக்கோங்க. இன்னொரு இம்பார்ட்டன்ட், நீங்க போற வெஹிக்கிள் டூ வீலரா இருந்தாலும் சரி, காரா இருந்தாலும் சரி, வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் நிதானிச்சு பயணப்படுறது நல்லது. அது உங்களுக்கு எந்த ஒரு சிறு சிறு விபத்தையும் தவிர்க்கக்கூடிய வாய்ப்புன்றது ஏற்படுத்தும். அதனால வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. பெரிய அளவுல பாதிப்புன்றது உங்க ஜாதகத்துல இல்லைங்க. குடும்பத்துல அமைதின்னு பாத்தீங்கன்னாலும் சிறு சில பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். அது மன வருத்தத்தை ஏற்படுத்தும். காத்தால ஏற்படும், சாயங்காலம் சரியாகும், திரும்பி மறுநாள் காலையில புதுசா ஏற்படும். ஸோ இந்த ஒரு ரொட்டீன் ஒர்க்கா இந்த மாசம் இருக்கும். குடும்பத்துல கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைன்றது ஏற்படும். மன அமைதின்றது கொஞ்சம் குறையுங்க. பண வரவை பொறுத்த வரைக்கும் தனகாரகன் குரு அதிச்சாரமா ரெண்டா தன வீட்டுல இருக்கிறதுனாலையும் ஜீவனகாரகன் சனி பகவான் இருக்கிறதால உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பண தேவை மட்டும் உங்களுக்கு பூர்த்தியாகும். இப்ப இன்னைக்கு ஒரு 10 ரூபாய் தேவைன்னா அந்த 10 ரூபாய் மட்டும் வரும். நீங்க எதிர்பார்த்த உங்களுக்கு வர வேண்டியது ஒரு 20 ரூபாய் இருக்கலாம். நான் 10 ரூபாய் தான் தேவைன்னா அந்த 10 ரூபாய் மட்டும் வந்து சேரும். அதனால எதிர்பார்த்த திருப்தின்றது பண வரவுல இருக்காது. இருக்கிறத வச்சு திருப்திப்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்புங்க. ஸோ குடும்பத்துல அமைதின்றது பார்த்துட்டோம், தனவரவுன்றது பார்த்துட்டோம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீட் சம்பந்தப்பட்ட, உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதி, உடம்புல ஸ்கின்ல வந்து கொப்புளங்கள் வர்றது, தலைவலிக்கிறது, வலது கண் பாதிக்கப்படுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சில நிகழ்வுகள் மட்டும் அப்பப்போ எட்டி பார்த்து ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைன்றது இருக்கு. ஸோ ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னாலும் அந்த சின்ன சின்ன கேர்லெஸ்ஸா விட்டுறாதீங்க.
சரி, உங்க ராசியில பாத்தீங்க அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தின் நாலாவது பாதமும், அனுஷம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், கேட்டை நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் உங்க ராசியில இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, விசாகம் நட்சத்திரம் பிறந்தவங்க பாத்தீங்கன்னா மகான்கள் வழிபாடு, சாய்பாபா, ராகவேந்தர் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஒரு மகான்கள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலனை தரக்கூடிய ஒரு வழிபாடா இருக்கும். வியாழக்கிழமை அருகிலுள்ள மகான்கள் ஆலயத்திற்கு போயிட்டு நீங்க வழிபட்டீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் குருவோட அருளால நிறைவேறுங்க. என்ன ஒரு பழமொழியே உண்டு, குருவருள் இல்லைன்னா திருவருளும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து குருவோட அருளை பெறணும்னா வியாழக்கிழமை மகான்கள் வழிபாடு பண்ணுங்க. அனுஷ நட்சத்திரம் பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை உங்களால முடிஞ்ச அளவுக்கு பெருமாளுக்கு துளசி மாலையோ இல்லை ஒரு அர்ச்சனைக்கு அவங்களுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருளையோ நீங்க கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வழிபாடா இருக்கும். கேட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை அப்படி இல்லைன்ற பட்சம் திங்கக்கிழமை ஆபீஸ் போகிற நேரம் சீக்கிரமே கிளம்பணும், அது முடியல அப்படின்ற பட்சத்துல ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. சிவனுக்கு பால் அபிஷேகம் வாங்கி கொடுங்க, இல்ல ஒரு வில்வ மாலை வாங்கி கொடுங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல பேச்சு வளத்தையும் எந்த ஒரு செயல நிதானத்தையும் கொடுத்து உங்களை வெற்றிகரமா ஒரு மனுஷனா உலா வர வைக்கும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.